Welcome to all K V K brother farm aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஷாப்புக்கு வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டை அதில் போய்ட்டு உங்களுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸை பை பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஸ்டாக் தான் இது. ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே வந்து குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் ஓகே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர் widow, அதான் ஃபுல் கலர் வராது, முதுகில் மட்டும் கலர் வரும். இதோடைய ப்ரைஸ்லாம் வந்து நம்ம ஈவினிங் அப்டேட் பண்ணுறோம். ஆனால் எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். betta ஸ்டாக் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த ஃபிஷ்ஷஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா jewel fish. Jewel fish தான் நம்ம ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் ஒரு பீஸே வந்து தேர்ட்டி ருபீஸ் தான் வரும். முதல்ல பார்த்த வீடியோலாம் பதினஞ்சு ரூபா தான் வரும். செம்ம குவாலிட்டி jewel fish இருக்குது. எல்லாமே அடல்ட்டுன்றதுனால மேல் female கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாமே ரெட் கொலிசா கோரா, அதான் ஹனி கௌரான்னு சொல்லுவாங்க, ட்ராப் கௌரான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பீஸே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து தொட்டியில் போட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடலாம். guppy கேட்டிருந்தீங்க பாருங்கள், female கப்பீஸு எல்லாமே குட்டி லோடோடு வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா Mali, இது எப்பயுமே எடுக்கிற ஸ்டாக் தான் இது. இதுவுமே ஒரு இரநூறு பீஸ் எடுத்திருக்கோம். இதுவும் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. நிறைய female வந்து கொஞ்சம் அடி வாங்கிடுச்சு இந்த தடவை ஸ்டாக் எடுக்கும்போது. அதனால நம்ம ரேட்டெல்லாம் எதுவும் ஏற்றலை, அதே ரேட்டு தான், பத்து ரூபா தான் பீஸுன்னுட்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேல் கப்பீஸு, அதுவும் செம்ம குவாலிட்டியில் தான் வந்திருக்கு. நம்மகிட்ட அதே மாதிரி பீட்டாஸ் வந்து நிறையவே இருக்குது. இதுவும் மௌலிஸ் தான் இது. பீட்டாஸ் வந்து female இருக்குது, பதினஞ்சு ரூபா வரும். சின்ன சைஸாக வந்துடுச்சு இந்த தடவை ஸ்டாக்கில். ம் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பீட்டாஸ் தான், எல்லாமே வந்து சின்ன சைஸாக வந்துடுச்சு. அதனால் பதினஞ்சு ரூபா தான் ஒன்று தர போகிறோம். எல்லாம் சின்ன சைஸ் தான், எடுத்து நீங்கள் சைஸ் பண்ணி தான் ப்ரீடிங் பண்ண முடியும். இப்போதைக்கு அது ப்ரீடிங் பண்ண முடியாது. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். polar பேரட் இந்த தடவை எடுத்திருக்கோம். அது ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பேர் த்ரீ ஹண்ட்ரட் போகும். இப்போ நம்ம அடல்ட் எடுத்ததுனால மேல் female பார்க்க முடியாது. Okay, thank you.